டெய்லி பிலீவர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய நேரம் அலைந்து திரிவோம். எதுக்காக தெரியுமாங்க? நமக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் ஏறி இறங்குவோம். டாக்டர் என்ன சொல்கிறாங்க, டாக்டர் இந்த வியாதிக்கு என்ன மருந்து சொல்கிறாங்க, இந்த வியாதி சரியாகுமா? ஒருவேளை இன்னொன்று சில பேர் கடன் பிரச்சனை இருக்கும், நான் இவங்கக்கிட்ட போய் கடன் கேட்டு அடைச்சிடலாம், நான் இவங்கக்கிட்ட ஹெல்ப் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை குறித்து நம்ம அலைஞ்சு திரிவோம். நிறைய ஆசீர்வாதங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை பார்த்து பார்த்து அலைஞ்சு திரிவோம். பார்த்து பார்த்து நம்ம வாழ்க்கையில் நம்ம ரொம்ப டயர்டாக இருப்போம். ஆனால் வசனம் எரேமியா நாலு ஒன்றில் சொல்லப்படுது, நீ இனி அலைந்து திரிவதில்லை. ஆமாங்க, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. இனி உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்துக்காக உங்கள் வாழ்க்கையில் அலைஞ்சிட்டே இருக்கீங்களோ, எந்த காரியத்துக்காக உங்கள் வாழ்க்கையில் டயர்டாகி சோர்ந்து போய் இதுக்கு மேலே இந்த காரியத்தில் என்னால் அலைய முடியாதுன்னு சொல்கிறீங்களோ, ஆண்டவர் அந்த காரியத்தை பார்த்து தாங்க சொல்கிறாரு, இனி அந்த காரியத்துக்கு நீங்கள் அலைய வேணாம். ஏன்னா ஆண்டவர் அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்ய போகிறாரு. விசுவாசத்தோடு இருங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.